ABC juice ready ஆயிடுச்சு. Hi friends, welcome to Kumarkalas kitchen. வாங்க இன்றைக்கி ABC juice எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் நெல்லிக்காய், ஒரு சின்ன பீட்ரூட்டு, இந்த சைஸு அரை மூடி தேங்காய், ஒரு 20 போல் காய்ந்த திராட்சை, ஒரு 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன் வாசனைக்காக. நீங்கள் மிக்சி ஜாரில் வேணாலும் சேர்த்து அரைச்சிக்கலாம், இல்லை ஜூஸர்லேயும் போட்டுக்கலாம். நான் இப்போ மிக்சி ஜாரில் எல்லாம் சேர்த்துக்க போகிறேன். ஒரு 2 ஏலக்காய், ஒரு நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய், medium size beetroot, medium size தேங்காய் அரை மூடி. இப்போது இந்த நெல்லிக்காய் தேங்காயெல்லாம் கட் பண்ணுற நேரத்தில் அதில் கொஞ்ச நேரம் தான் ஊற வச்சுருந்தேன். அந்த கருப்பு திராட்சை அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கலாம். இப்போ இதோடவே நம்ம ஸ்வீட்னஸ்க்காக 2 டேபிள் ஸ்பூன் கற்கண்டு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் தேன் சேர்த்துக்கலாம், நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், வெல்லம் சேர்த்துக்கலாம், இல்லை சாதா சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கற்கண்டு சேர்த்துக்க போகிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் ஜூஸர் இருந்தாலும் ஜூஸரில் போட்டுக்கலாம், அது அவங்கவுங்களுடைய சௌகரியம். இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம வடிகட்டின ஜூஸ் இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு வாட்டி தான் நம்ம வடிகட்டினோம் மிக்சியில் போட்டு. இதே நம்ம ஜூஸராக இருந்தால் 2-3 வாட்டி பண்ண முடியாது. அதனால் மிக்சிலேயே எனக்கு இது கன்வீனியண்ட்டாக இருக்குது. இப்போ திரும்பவும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதை விழுதாக அரைச்சி இந்த ஜூஸை சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டாவது முறை அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து வடிகட்டிக்கலாம் ஜூஸோட. அவ்வளோதான். இப்போ இதை வடிகட்டிட்டோன்னா தூக்கி போட்டுடலாம். கலர் கூட பாருங்கள் வித்தியாசமாக தெரியும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் டார்க்காக இருந்துச்சு, இப்போ அடுத்தது வந்து லைட் ஆகுது. ABC juice ready ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வடிகட்டும் போது மீதி இருக்கிற அந்த சக்கையை நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட வேண்டாம். செடிங்களுக்கு உரமாக கொடுத்தீங்கன்னா நல்லாவே செடி வளரும். ட்ரை பண்ணி பாருங்கள். ABC juice ready ஆகிடுச்சு. ஏன்னா நீங்கள் சில்லுன்னு கொடுக்கணுன்னா ஒரு 2-3 ஐஸ் கட்டியை போட்டு கொடுக்கலாம். ஐஸ் கட்டி வேண்டான்றவங்க இப்படியே குடிச்சிக்கலாம். இந்த கப்பால் 3 கப் அளவு வந்திருக்கு. 3 பேர் தாராளமாக குடிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.